ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் அன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு கொழுக்கட்டை செஞ்சுருக்காங்க பாருங்கள். பிடி கொழுக்கட்டை தான் எங்கள் வீட்டில் அன்றைக்கி செஞ்சோங்க பாருங்கள். நிலக்கடலை, சுக்கு எல்லாம் போட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி இங்கே பாருங்க கொழுக்கட்டை செஞ்சோம். உங்கள் வீட்டில் என்ன கொழுக்கட்டை செஞ்சாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொழுக்கட்டை கொண்டக்கடலை இதுதாங்க எங்கள் வீட்டில் அன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் கொழுக்கட்டை கொண்டக்கடலை செஞ்சாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்குன்னா சொல்லுங்கள். கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகே பாய். பிடி கொழுக்கட்டை. Thank you.